உங்களுக்கு ஒரு இன்னைக்கு சின்னதாக ஒரு ஷார்ட் ஸ்டோரி நம்ம வாழ்க்கையில் பாடமாக இருக்கிறத சொல்கிறேன். ஒரு ரெண்டு நண்பர்கள் ஒரு சாயங்கால பொழுதுல நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அவங்க ஒன்று நாலு நண்பர்கள் கூட சேர்ந்தாங்களாமா. சரி, எல்லாரும் ஒன்றா சேர்ந்தோம்னா வீக்கெண்டில் எங்கே போகலாம் என்னன்னு பார்ட்டி போடுவோம்ல. அதில் ஒரு ரெண்டு பேர் கோயிலுக்கு போகலாம் நம்ம இன்னைக்கு அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஒன்று நாலு பேர் நம்ம சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. சரி, கோயிலுக்கு போகிறவங்க நீங்கள் கோயிலுக்கு போங்க, நாங்கள் சினிமாவுக்கு போகிறோம், எங்களுக்கு சினிமா தான் பிடிக்கும், நாங்கள் கோயிலெல்லாம் போய் பக்தியெல்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நாலு பேர் சினிமாவுக்கு போனாங்க. ரெண்டு பேர் கோயிலுக்கு போனாங்க. சினிமாவுக்கு போனவங்க என்ன நினச்சாங்கன்னா, அவங்க கோயிலுக்கு நல்லா திருப்தியாக சந்தோஷமாக போய் சாமியெல்லாம் இன்னைக்கு பார்த்து சாமி நல்லா கும்பிட்டுருப்பான்ல அப்படின்னு அவனோட சிந்தனை ஃபுல்லாக கோயில் இருந்துச்சு. கோயிலுக்கு போனவங்க நாம் வந்து இந்த கூட்டத்தில் நின்று சிரமப்பட்டு இப்படி சாமியை கும்பிட்டுட்டு இருப்போம், அவங்க ஜாலியாக சினிமா பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சிந்தனை பண்ணாங்களாமா. ஆனால் இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்பயுமே நம்ம செய்ய வேண்டிய செயலில் நம்ம இருக்க வேண்டிய இடத்துல அந்த கான்சன்ட்ரேஷனோடு நம்ம எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறோம். இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துல தான் நம்ம சிந்தனைகள் நம்ம எண்ணங்கள் எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம எந்த இடத்துல என்ன செயலை செய்கிறோமோ அதை நினச்சிட்டு நம்ம ஃபோக்கஸ்.